அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, 18/10/2025 ஐப்பசி முதல் நாள் சனிக்கிழமை. இன்று சனி மகா பிரதோஷ நன்னாள். சிவனாலயத்திற்கு இந்த பொருளை தானமாக தந்தால் நீங்கள்தான் பாக்கியசாலி. அதை போல வீட்டில் எளிமையாக சிவ வழிபாடு சொல்ல வேண்டிய சிவமந்திரம் இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிட்டுள்ளேன். கேட்டு உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, 20ஆம் தேதி தீபாவளி நன்னாள். நமது அன்னசேவா குழு தீபாவளி அன்று ஆதரவற்ற முதியோர்களுக்கும் ஆதரவற்ற பிள்ளைகளுக்கும் உணவு தானமும் புத்தாடை தானமும் செய்ய போகின்றோம். உங்கள் குடும்பம் சார்பாக இந்த புனிதமான சிவ சேவைக்கு பங்களிப்பு தருமாறு அன்போடு அழைக்கின்றேன். டிஸ்பிளேல Google Pay, PhonePe நம்பருக்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் தரப்பட்டுள்ளது. இன்று நீங்கள் நான் சொல்லும் இந்த அற்புதமான சிவ வழிபாட்டை ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். பிரதோஷ நேரத்தில் செய்யுங்க, அல்லது மாலை 6 மணிலேருந்து இரவு 10 மணிக்குள்ளே செய்யுங்க, அல்லது மதியம் செய்யுங்க, அல்லது காலையில் செய்யுங்க. ஆனால் ராகு காலம் யமகண்டம் நேரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. என்ன செய்யணும்? உங்கள் வீட்டு பூஜையில் இருக்கக்கூடிய ஈசனுக்கு லிங்க ரூபத்தில் சிவனை வச்சுருந்தீங்கன்னா, அல்லது சாலிகிராம் வச்சுருந்தீங்கன்னா, அல்லது சிவன் சிலை வச்சுருந்தீங்கன்னா, இன்னைக்கு விபூதி அபிஷேகம் செய்தால் காரிய சித்தி உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை சிவன் படம் மட்டும்தான் வச்சுருக்கீங்க அப்படின்னா சிவன் படத்துக்கு முன்பாக ஒரு தட்டில் விபூதி பரப்பி இன்றைய பூஜையை செய்யுங்க. நெய்வேத்தியம் உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ, ஏதாவது இனிப்பு அல்லது இனிப்பு கலந்த பால் ஒரு டம்ளர் நெய்வேத்தியமாக வைத்து 5 தீபங்கள் கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி ஏற்றுங்கள். இந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது மந்திரசக்தி தீப எண்ணெய் இருந்தால் அதை பயன்படுத்துங்க, அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். தீபம் ஏற்றி நான் ஒரு மந்திரம் கொடுக்கிறேன். அந்த மந்திரத்தை 111 முறை சொல்லுங்கள். ஓம் ஹரஹர மகாதேவாய நம, ஓம் ஹரஹர மகாதேவாய நம, ஓம் ஹரஹர மகாதேவாய நம என்று 111 முறை சொல்லுங்கள். சிவனருள் முழுமையாக கிடைக்கும். அன்பு சொந்தங்களே, சனி மகா பிரதோஷ நாளில் உங்கள் வீட்டில் நீங்கள் சிவ வழிபாடு செஞ்சிட்டீங்கன்னா 9 பிரதோஷங்களில் சிவ வழிபாடு செய்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு சிவனாலய தரிசனம் பார்த்தீங்கன்னாலும் இந்த புண்ணியம் அப்படியே கிடைக்கும். எனவே தவறாமல் இன்று சிவ வழிபாடு செய்து விடுங்கள். வாய்ப்பு இருக்கிறவங்க உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்திற்கு இன்று தீபம் ஏற்றுவதற்கு நமது மந்திரசக்தி தீப எண்ணெய் இருந்தால் அதை தானமாக கொடுங்க, அல்லது நெய் வாங்கி தானமாக கொடுங்க. வாசனை பூக்களோடு சேர்த்து இந்த தீப எண்ணெய் தானமும் நீங்கள் செய்தால் இன்று நிச்சயம் சொல்லுகின்றேன், அளப்பரிய மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் சந்திப்பீர்கள். ரொம்ப அருமையான விஷயம். செய்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு அற்புத அறிவிப்பு. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பண கஷ்டங்களும் நீங்க குபேர பகவானின் சக்தி வாய்ந்த அதர்வண வேத மூல மந்திரத்தை நீங்கள் தினமும் சொல்ல வேண்டும். இந்த மூல மந்திர உபாசனை தீபாவளி அன்று அதிகாலை 4 மணிலிருந்து 5:30 மணிக்குள் வாட்ஸ்அப்பில் ஒரு குழு அமைத்து சொல்லித்தரப் போகின்றேன். இந்த குபேர உபாசனைக்கு பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு குபேர பகவான் ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய கட்டண விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.